சாப் மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மோகன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வேட்டையாடுற வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, மீன் வேட்டையாடி. சரி, இன்றைக்கி ஒரு செம்ம கண்டென்ட் ஒன்று சிக்கிச்சு. எடிட் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்போ வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு அந்த ஃபைபர் தூண்டில்னு இருக்கும்ல, தவளை மாதிரியே இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டோன்னே அப்படியே துள்ளிக்கிட்டு வரும். அதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுன்னா, சரி ஒரு வேளை தவளை தான் போகுதாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுன்னா அதை வந்து அடிச்சிரும்.
மாட்டிருச்சா? டேய், எப்பறம் இந்த ஓரத்துலலாம் இருக்குது?
அப்படி தான் வந்துட்டு இப்போ மோஸ்ட்டாக நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்க போகுது வீடியோ. வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? அவரி பிடிக்க போகிறோம் ஃபைபர் தூண்டில வச்சு. ஃபைபர் தூண்டி அது பேர்.
ம்.
ஓ, இதை பார்த்து தவக்கலைன்னு சொல்லிட்டு இப்படி தண்ணியில் ஆடிட்டு வரணும்னு அடிச்சிருமா?
ம்.
கடைசியில் மீனையே ஹேக் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ரெண்டு முள் இருக்குமா?
ஆமாங்க.
ஆனால் உடஞ்சிடாதா இதெல்லாம்?
ம்ஹும், உடையாது.
இதை வச்சு இப்படி சுற்றிட்டே இருக்கணுமா?
ஆமாங்க.
இங்கே லைட்டாக சுற்றி காட்டு எப்படின்ட்டு. இது எவ்வளோ தூரம் போகும்? இந்த நரம்பு இருக்க வரைக்கும் போகுமா?
நரம்பு இருக்கிற வரைக்கும் போகும். வெயிட்டை பொறுத்து.
ம் ஓ, இப்படி சுற்றி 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 வந்துடும்.
ம்.
இது உடஞ்சிடாது ஃபைபரு.
ம்ஹும், உடையாது. ஆமாங்க. அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக தான்.
இது எவ்வளோ வருது ரேட்டு?
மூணு ஐநூறு.
மூணு ஐநூறா?
ம்.
இது மறுபடியும் இதெல்லாம் போச்சுன்னா நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம்.
ஆமாம், வாங்கிக்கோங்க.
சரி, பிடிச்சிடலாம். எப்படி பிடி ஒன்றாவது மாட்டதே இல்லையான்னு பார்த்தல. இன்றைக்கி எத்தனை கிலோ வரைக்கும் பிடிச்சிருக்க பெருசு?
ரெண்டு கிலோ மூணு கிலோ வரையும் பிடிச்சிருக்கோம்.
ஆ
ஓ, இதில் இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
ம்.
இது நம்ம எது வேணால் போட்டுக்கலாமா?
ஆ, எது வேணாலும் போட்டுக்கலாம்.
இதெல்லாம் தனியாக காசு போட்டு வாங்கணுமா?
ஆமாங்க. ஒன்று முந்நூற்றம்பது, நானூறு.
ஐயோ, ஆனால் அவரி ரேட் வச்சு முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ம்.
இவ்வளோ வாங்கி வச்சுருக்கீங்க.
கம்மியாக தானே இருக்குது. மொதல் வேஸ்ட் பண்ணுங்க அது.
அந்த இதில் ஃபிட் பண்ணிடணுமா?
ஆமாங்க.
ஓ, அப்படி வரதை பார்த்துட்டு தவளை நினச்சிருமா?
உயிரோட போகுதுன்னு நினச்சி வந்து அடிக்குது.
இப்போ இப்படி ஒவ்வொரு டைமும் தூக்கி தூக்கி போட்டுட்டே இருக்கணுமா?
ஆமாங்க.
இதில் என்னென்ன மீன் மாட்டும்?
அவரி மட்டும் தான்.
ஏதோ துரத்திட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. சின்ன செடி, சின்ன அவரியா?
அவரி வரல, நான் வந்துச்சுன்னா முழுங்கிறாது அப்படியே.
போடு. ஆனால் இவ்வளோ நேரம் போட்டுகிட்டே இருக்கணும்.
போட்டதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு ஏதோ ஒன்று எடுக்கணும்.
ம் நான் சரி போட்டோன்னே மாட்டிட மாட்டேன்னு நினச்சேன்.
இப்படி ஆட்டிக்கிட்டே வரதை பார்த்துட்டு தவளையாட்டுக்குன்ட்டு வந்து அடிச்சிருமா. முள் பாரு இப்படி கரெக்டாக வாய்க்குள்ளே, இப்படி வாய்க்குள்ளே போச்சுன்னா அவ்வளோதான், மாட்டிக்கும் கரெக்டாக. இப்படி அடிச்சுட்டு ஓடியாருது.
நாங்களும் அப்படியே அங்கேருந்து இது வரைக்கும் வந்தாச்சு. இன்னும் ஒன்று கூட மாட்டல. மாட்டு மாட்டு அதே தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல, அதனால் மீன் வந்துட்டு நிறையா தீனியெல்லாம் கிடைக்கும். அதனால சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துக்கும். தண்ணி கொஞ்சம் வத்த வத்த இதெல்லாம் ஃபுல்லாக குட்டையானோடனே அதுக்கப்புறம் ஃபுல்லாக தேங்கிக்கும். அப்படின்னா வெளியே போகிறதுக்கு எங்கேயும் இருக்காது. அப்போ வந்து போட்டோம்னா சூப்பராக மாட்டும். மாட்டும் ஒன்று ரெண்டு மாட்டும். வெயிட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ மணல் கொண்டாந்து போட்டுருச்சு. இந்த டைம் தண்ணி இங்கே வந்துச்சுல்ல மேட்டூர்லேருந்து, அப்போ ஃபுல்லாக இவ்வளோ மணல் கொண்டாந்து போட்டுருச்சு. அங்கே பாருங்கள், ஸ்டெம்பு கூட பிடுங்கல விளாண்டுட்டு.
அவரி மீன் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிளேஸில் தான் அதிகமாக இருக்கும். இந்த அள்ளிலாம் இருக்குல்ல, இந்த செடி இங்கெல்லாம் கொஞ்சம் சேராக இருக்கும். இது முளைக்கிறதே பார்த்தீங்கன்னா சேத்துல மட்டும்தான் முளைக்கும். அப்படியே இந்த சேத்துக்குள்ளே தான் ஒண்டி இருக்கும். அப்படி இந்த தூண்டியில் போட்டு இல்லைன்னா அந்த ஓரத்தில் அப்படிலாம் இருக்கும். எப்படி ஒயிட் அல்லி சூப்பராக இருக்கா? தாமரை மாதிரி இருக்கா? இது வந்துட்டு இந்த பச்சையில் இருக்கிறது வந்துட்டு ஒயிட் கலர் பூ பூக்கும். ரெட்டு இருக்கிறது வந்துட்டு ரெட் கலர் பூ பூக்கும். சரி ஓகே, அங்கே போய் பார்க்கலாம்.
மாட்டிருச்சா? டேய் எப்பறம் இந்த ஓரத்துலலாம் இருக்குது?
இந்த ராசி கொண்டு மாட்டிடுச்சு.
இந்த ஓரத்துலலாம் இருக்குமா?
ம்
ஐயோ
அப்பா விராலா அவரியா?
வேற
விரால் எவ்வளோ கிலோ?
அது அதே தானே.
முந்நூற்றம்பது நானூறு.
ம்
கத்தா
அது அங்கே இருக்க எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், கழட்டிடும்.
ம்.
அடா, இந்த வாரத்தில் இருக்காதுன்னு நான் நினச்சேன்டா. இருக்குமா? எத்த சோடு. இது ஒரு அரை கிலோ இருக்குமா? முக்கால் கிலோ இருக்குமா? கத்தை எடுத்துகிட்டு வராமட்டுமே, அங்கே இருக்கு. பிடிப்போம். ஆனால் சரி, இது மாதிரி இடத்துல இருக்காதுன்னு நாங்கள் நினச்சிருவோம். இங்கே இருக்குது பாரு. இவன்டா அவ்வளோ பெரிய குட்டையில் இல்லாமல் இங்கே வந்து இருக்கு பாரு. அப்படியா? எப்படி மாட்டுச்சு பார்த்தீங்களா? நல்ல வேளை வீடியோ ஆன் ஆனில் வச்சுருந்தேன். இன்ன வரைக்கும் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ தான் சரி ஆன் பண்ணேன், டப்புன்னு மாட்டிருச்சு. எடிட்டிங் பண்ணும்போது பார்க்கணும் எப்படி எடுத்திருக்கேன்னு. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடிச்சுட்டு ஓடிச்சா? ஆனால் மறுபடியும் போட்டால் அடிச்சிருமா? இதோட ஒரு அஞ்சு ஆறு குட்டைக்கிட்ட வந்தாச்சு. ஒரே ஒரு மீன் தான் மாட்டிருக்கு. வெயிட் பண்ணி பாருங்கள். அண்ணா அங்கே ஒரு பெரிய குட்டை இருக்குது, அங்கேயும் போய் போட்டு பார்க்கலாம். அங்கேயும் நிறைய மீன் இருக்கும், பார்க்கலாம் எப்படி மாட்ட போகுதுன்னு தெரியல. எப்படி இருக்குது ஃபுல்லாக சுற்றி. அது அந்த ஒயிட் கலரு, ஒயிட் எல்லி, அப்புறம் இது ரெட்டு தெரியுதா? அப்படியே சொன்னேன்ல அந்த இலை இலை கலரு தெரியுதா? சேரா சரி போயிட்டு வா. ம் இப்போ கொண்டாய் வறுத்துருவியா இல்லை வித்துருவியா? உயிரோடு இருந்துச்சுன்னா வித்துருவா. அவ்வளோதாங்க, அந்த பையனும் கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் அங்கே தான் போய் பிடிக்கலான்னு பிளானு. ஆனால் அங்கே ஆல்ரெடி பிடிச்சிருக்கானாமா, ஒன்று கூட மாட்டாது, நான் போகிறது வேஸ்ட்டு தான், தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால் நான் போய் வாய்க்கால்லையாச்சும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு போயிட்டான். வாய்க்காலில் மாட்டுமாமா, ஆனால் அது வந்துட்டு இன்னும் ரொம்ப தூரம் போகணும், அதுவும் மாட்டுதான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. ஓகேங்க, எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா இல்லை நீங்கள் முன்னாடியே பார்த்துருக்கீங்களா இது மாதிரி? ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். நாங்கள் வந்துட்டு அந்த கட்டு தூண்டில் அது மாதிரிலாம் போட்டு பிடிப்போம். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன். Tata, bye bye.